அயோத்திதாச பண்டிதர் அவர்களுடைய சித்தாந்தத்தையும் வீரத்தின் விளைநிலம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய வீரத்தையும் தியாக தலைவர் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுடைய தியாகத்தையும் நெஞ்சிலேந்தி அகில இந்திய ஆதி திராவிட பறையர் பேரவை மற்றும் மக்கள் தேச கட்சியின் சார்பாக இன்று இந்தியாவின் முதல் தற்கொலைப்படை தளபதி வரலாற்று சிறப்புமிகு குயிலிசாம்பவி அவர்களுடைய இந்த குரு பூஜையில் மக்கள் தேசத்தின் சார்பாக நம்மளுடைய வீரத்தாய்க்கு அஞ்சலி செலுத்துவதில் பெருமிதம் கொள்கின்றோம். இந்தியாவினுடைய வரலாற்றிலே முதன் முறையாக ஒரு ஒருங்கிணைப்பு செய்து ஆங்கிலேய படைகளை தகர்த்தெறிவதற்காக திட்டம் தீட்டி அந்த ஆங்கில படைகளை விரட்டி அடித்ததில் மருதநாயகன் சாம்பவருக்கும் நம்மளுடைய அன்னை குயிலி பரட்சிக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு என்று சொன்னால் அது மிகையல்ல. நம்மளுடைய தியாகத்தாயை மக்கள் தேச கட்சியின் சார்பாக தொடர்ச்சியாக புகழ் வணக்கம் செலுத்துவதில் மக்கள் தேசம் பெருமிதம் கொள்கின்றோம். பட்டியலினமாகிய நாம் தியாகத்தாய்க்கு அனைத்து பட்டியலின சகோதரத்துவ அமைப்புகளும் திரளாக ஒன்று சேர்ந்து எந்தவித ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் முதல் சுதந்திர போராட்ட தற்கொலைப்படை தியாகி அன்னைக்கு நாம் மரியாதை செலுத்துவதில் தான் நாம் பட்டியலினத்தினுடைய ஒரு ஒற்றுமையை இந்த உலகத்திற்கு பறைசாற்ற முடியும். ஆகவே நாம் வருங்காலங்களில் நம்மளுடைய தியாக தலைவி, நம்மளுடைய தியாகத்தாய் குயிலி பரட்சிக்கு பட்டியலினத்து அமைப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாம் புகழ் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பது மக்கள் தேசத்தினுடைய கோரிக்கையாக அகில இந்திய ஆதிதிராவிட பறையர் பேரவையினுடைய வேண்டுகோளாக வைத்து இனி வருங்காலங்களில் நம்மளுடைய தியாகத்தை புகழஞ்சலியை போற்றும் வகையில் மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். ஜெய் பீம்.